ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா வாழை இலை அல்வா வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த வாழை இலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ்க்காக வச்சுருக்கேன். ஸோ இது வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்குது, இது வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்குது. ஸோ டார்க்காக இருக்கிற இலையை வந்து ஒரு லீஃப் வந்து இப்போ ஃபுல் லீவ்ஸ் இருக்கு இல்லையா, இந்த முழு இலையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாதி இலை மட்டும் நம்ம எடுத்துக்க போகிறோம். தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கப் வந்து பால் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் வச்சுருக்கேன். அரை கப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோதுமை மாவு, அரை கப் வந்துட்டு மைதா மாவு, அதுக்கப்புறமாக்கா முந்திரி, நெய். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோதுமை மாவே ஒரு கப்பில் செய்யலாம், அப்படி இல்லைன்னா மைதா மாவு வந்து ஒரு கப் செய்யலாம், அப்படி இல்லைனாக்கா கார்ன்ஃப்ளவர் மாவில் வந்து ஒரு கப்பில் செய்யலாம். ஸோ நான் மூணுமே வந்து மிக்ஸ் பண்ணி வந்து செய்ய போகிறோம். இந்த மூணுமே வந்து மிக்ஸ் பண்ணி செய்யும்போது டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கு. ஸோ பால் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சக்கரை வந்து சொல்ல மறந்துட்டேன். சக்கரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1.5 கப் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் சக்கரை வந்து கரெக்டாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு கப் எடுத்துக்கோங்க. நான் ஸ்வீட் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துப்போம். ஸோ அதனால் நான் வந்து 1.5 கப் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு வந்து வாழை இலை வந்து கட் பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க. இதை பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்துட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ இது வந்து ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம் நம்ம. இப்போ இதை வந்து வடிகட்டிக்கலாம்.
திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
ஸோ 1.5 கப் தண்ணி வந்து ஊற்றி இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. ஸோ சக்கை பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து வடித்து எடுத்து வச்சாச்சு. இதில் வந்து வாங்க எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். ஸோ ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கோதுமை மாவு, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பால்
சேர்த்துக்கலாம்.
அப்புறம் 1.5 கப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாழை இலை சாறு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சர்க்கரை மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ சர்க்கரை வந்து நீங்கள் கடைசியாக வந்து கிளறும்போது கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து முன்னாடியே வந்து மிக்ஸ் பண்ணிடுறேன். ஸோ இது எல்லாமே கட்டி இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து கரைச்சிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கட்டி இல்லாமல் கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரையோடு பார்த்திங்கன்னா நல்லா வந்து கரைச்சாச்சு. அவ்வளோதான். ஒரு கடாயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா நெய் சேர்த்துட்டு முந்திரி வந்து அதில் வந்து சேர்த்துக்கிறேன். முந்திரி வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வந்து வறுத்துக்குங்க, அப்படி இல்லைன்னா முந்திரி வந்து கொஞ்சம் தீஞ்சிடும். ஸோ லேசாக பொன்னிறமாக ஆனால் போதும், முழுசாக வந்து ஆக வேண்டாம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாத்தையும் வந்து எடுத்துடலாம். நெய் சொல்லியிருந்தேன், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஊற்றிருக்கோம். லாஸ்ட்டாக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து ஊற்றலாம். இப்போ இதில் கரைச்சி வச்சதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து சேர்த்துடலாம். மிதமான சூட்டில் வந்து நீங்கள் செய்யுங்க.
நல்லா வந்து கைவிடாமல் கிண்டுங்க. அப்படி இல்லைனாக்கா வந்து அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கண்டென்ஸ்ட் மில்க் வந்து சேர்க்குறதா இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்துட்டு சர்க்கரை வந்து ஒரு கப் எடுத்துகிட்டு 2 டேபிள் ஸ்பூன் வந்து கண்டென்ஸ்டு மில்க் வந்து இந்த மாதிரி நமக்கு வந்துட்டு ஒரு மாதிரி வர ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு நெய் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம முந்திரியுமே சேர்த்துடலாம். நெய் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து கருப்பு திராட்சை, அப்புறம் வந்து பச்சை திராட்சை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளரி விதை, இந்த மாதிரி நட்ஸ் ஐட்டம்ஸ் வந்து பாதாம்ஸ் அந்த மாதிரி எதாவது சேர்க்குறதுனாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ வாயில் வச்சோன்னா கரையக்கூடிய நம்ம வாழை இலை அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பதம் பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டாமல் வரணும். ஸோ ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. ஸோ டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.